சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
ஓ
மாங்களை காட்டாங்க.
ம் சரி சரி, நான் இப்போ தர்பூசணி பழம் நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த
ஓஹோ, ஏன் சீனி எதுவும் போட்டுனீங்களோ?
இது நட மரம் நடக அடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நான் வந்து போடுறேன்.
நடைக்குள்ள மரம் நடைக்க அம்மனா நல்ல இனிப்பாக இருக்குது. யாருக்காக தர்பூசணி பழம் வேணும்னு சொன்னால் மாதிரி கிராமம் Pallavarangattu மாதிரி கிராமத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான தர்பூசணி தர்பூசணி பழத்தை வந்து பண்ணிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. இவர் நடைக்க வந்து சீனி மூடையெல்லாம் சீனியெல்லாம் போட்டு தான் நட்டுருக்காரு போலக்கு. நல்ல இனிப்பாக இருக்கும் உண்மையிலே. நான் வீடியோக்காக நான் சொல்லல, உண்மையிலே அந்த மாதிரி இனிப்பாக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குது. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா? பார்த்தீங்களோ எப்படி இருக்குது இந்த ஓலை குடிசை, அப்படி இருக்குது இந்த ஓலை வீட்டில் முந்தியெல்லாம் இருந்து வளர்ந்தாங்க. இதுவரை காலத்தில் நீங்கள் இந்த தர்பூசணி தோட்டத்துக்காக நீங்கள் ஓலத்தை செலவு செய்திருப்பீங்க.
ஒரு
இங்கே பாருங்க, இப்படி பழத்தை வந்து குரங்கு இப்படி வந்து சாப்பிட்டுக்கணும்னு சொல்லி பாருங்க. இந்தியாவில் பாருங்க, எல்லாமே இப்படி வந்து எல்லாம் எல்லாம் சாப்பிட்டா எவ்வளோ கவலையாக இருக்கும்னு சொல்லி பாருங்க. இங்கே எல்லாம் வந்து சிறுவான் சிறுவான் குரங்கு வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை. இங்கே அன்பு உறவுகள் அனைவருக்குமே எனது இந்நேர வணக்கங்க. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னேன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தர்பூசணி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். இப்போ தர்பூசணி நான் சாப்பிட போகிறேன். இந்த தோட்டம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட காணிக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ தர்பூசணி பழம் எப்படி இருக்குது, என்ன நல்ல சுவையாக இருக்கா, இல்லை இனிப்பாக இருக்கா, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் ஒரு பழத்தை பிடுங்கி நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஹோட்டல். இப்போ இதில் இருந்தால் நான் இப்போ தர்பூசணி பழம் சாப்பிட போகிறேன். பார்ப்போம் அப்படி இருக்குது பழம் வந்து. ஓகே, இப்போ தவ தர்பூசணி பழம் வந்து பிடிங்கி கொண்டு வந்து வெட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பழம்னு சொல்லி பாருங்க. அப்படி சிவப்பு கலராக தான் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
அதில் என்ன அக்கறை என்றால் இதாளுக்கு கடிவளம் கொஞ்சம் கூடாது.
பழத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட பூனேரி பல்லவராயங்கட்டில் மாதிரி கிராமம். இங்கே தான் வந்து தோட்டம் வச்சிருக்கு. இப்போ இதெல்லாம் நாம் சாப்பிட போகிறோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் சாப்பிடணும், சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டா ரத்த அழுக்குகளெல்லாம் சுத்தப்படுத்தும்.
சுத்தப்படுத்தும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
ஓ
மாங்களை காட்டாங்க.
ம் சரி சரி, நான் இப்போ தர்பூசணி பழம் நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த
ஓஹோ, ஏன் சீனி எதுவும் போட்டுனீங்களோ?
இது நட மரம் நடக்க அடி உரத்துக்கு பதிலாக ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் வந்து போடுவோம்.
நடைக்குள்ள மரம் நடைக்க அம்மானா நல்ல இனிப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கெல்லாம் தர்பூசணி தான் நிற்கிது. பார்த்தீங்கன்னா பழத்தின் இனிப்பண்டா சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணும், யாருக்கு பிடிக்கும் தர்பூசணி பழம்? இப்போ நான் போய் சாப்பிட்டு இருக்கேன். இதால் அவரை வந்து முகம் காட்டக்கூடாதுன்னு சொன்னதால அவரை வந்து முகம் காட்டையில் இப்போ நான் வந்து சாப்பிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டு வந்து இருக்கு பாருங்க,
நான் புருவாக்கு
அந்த மாதிரி இனிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. முதல்ல ஒன்று பிடிங்கி வட்டினாங்க, கொஞ்சம் பழுக்கையில் கொஞ்சம் காயாக போயிட்டுது. வேந்தொண்டு வட்டி கொண்டு வந்து பிடிங்கி கொண்டு வந்து வட்டினாங்க. அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி மாத்தன்மையாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. பழத்தை நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இப்படியான பழங்கள்லாம் சாப்பிடணும். அப்படி மாவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல இனிப்பு, நல்ல இனிப்பான பழம் அந்த மாதிரி இருக்கு. யாருக்காக தர்பூசணி பழம் வேணும்னு சொன்னால் மாதிரி கிராமம் PALLAVARAYANKADDU மாதிரி கிராமத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான தர்பூசணி தர்பூசணி பழத்தை வந்து வணிகண்டு போகலாம்.
இந்த நம்பருக்கு
கிலோ என்ன விலையை கொடுக்குறீங்க?
கிலோ வந்தையா முதல் கொடுத்து நாங்கள் அறுபது ரூபாய்.
ம்
கொஞ்சம் சூடாண்டு கலைக்கணும்.
ம்
எல்லாம் மூஞ்சி போடுற நேரம் தானே.
ம்
அப்போ நாங்கள் பிந்தி தான் வச்சது.
ம்
வச்ச முறையில் இப்போ இன்றைக்கு வந்து நாட்டுக்கிட்ட தந்துட்டு வந்து எழுபது ரூபாய் கொடுத்துட்டு வந்து
ம் எழுபது ரூபாய்க்கு படி நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் மொத்தமாக வேணுமென்றாலும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். சில்லறையாக வேணுமென்றாலும் வந்து வாங்கலாம். இங்கே வந்து மறுபடியும் வந்து வாங்கிட்டு போகலாம். நீங்கள் க வெளியில் கடையில் வாங்குறது சொன்னால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எண்பது ரூபா கிட்ட வரும். நல்ல சூப்பரான பழம், நல்ல இனிப்பான பழம். யாருக்கும் வேணும்னு சொன்னால் வந்து மாதிரிக்கா வந்தீங்கன்னு சொன்னால் மாதிரி அதில் விசாரித்தாலே உங்களுக்கு வந்து பழம் தேவையான பழம் வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து முதல் ஒரு துண்டு சாப்பிட்டேன். இப்போ ரெண்டாவது துண்டு நான் சாப்பிட போகிறேன். ஓ, அந்த மாதிரி தான் இருக்குது. இவர் நடைக்கு வந்து சீனி மூடையெல்லாம் சீனியெல்லாம் போட்டு தான் நட்டுருக்கார் போலது. நல்ல இனிப்பாக இருக்கும் உண்மையிலே. நான் வீடியோக்காக நான் சொல்லல, உண்மையிலே அந்த மாதிரி இனிப்பாக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குது. அதுக்கு வேணுமானு சொன்னால் மாதிரி கிராமம் வந்தீங்கன்னா தெரியும். PALLAVARAYANKADDU மாதிரி கிராமம் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பழத்தை வேணிங்கன்னு போகலாம். அம்மனா அந்த மாதிரி இருக்குது. சும்மா நீங்கள் நினைப்பீங்களா வீடியோக்காக சொல்கிறேன்னு சொல்லி, அப்படி அதுக்காக நான் சொல்லல. உண்மையிலேயே நல்ல இனிப்பாக இருக்குது. பார்த்தீங்க, உங்களை பார்த்தாலே தெரியும் பழத்தை எப்படி இனிப்பை, எப்படி பழத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. மா மாதிரி தான் இருக்கு, அந்த மாதிரி பழம்.
இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுகளுக்கு இப்படியான பழங்கள்லாம் சாப்பிடணும். அதான் நல்லது, உடம்புக்கு நல்லது. உண்மையிலே நீர்ச்சத்துகள் கூட வேணும் உடம்புக்கு. இந்த இப்படியான பழங்கள் சாப்பிட்றதால அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா? பார்த்தீங்களோ எப்படி இருக்கு இந்த ஓலை குடிசை, அப்படி இருக்கு. இந்த ஓலை வீட்டில் முந்தியெல்லாம் இருந்து வளர்ந்த நாங்கள் இப்போ எல்லாம் யாரும் மாளிகை வீட்டில் இருக்கிறேன். இந்த குடிசை வீட்டில் இருக்கிற சந்தோஷம் அந்த வீடுகளில் இருக்காது. அப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஓலை குடிசையில் எத்தனை பேர் இருந்திருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த ஓலை குடிசையில் இருக்கேக்கல. பார்த்தீங்களா தெரியும், இதான் தர்பூசணி பழம். பார்த்தீங்களா, இதான் ஃபுல்லாகவே தர்பூசணி தோட்டம் தான். இது ஃபுல்லாகவே தர்பூசணி தான் இருக்குது. இதால் ஃபுல்லாகவே தர்பூசணி அரை ஏக்கருக்கு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பின்னுக்கும் இருக்குது, தர்பூசணி தான் பின்னுக்கும் இருக்குது. நீங்கள் இதுவரை காலத்தில் நீங்கள் இந்த தர்பூசணி தோட்டத்துக்காக நீங்கள் ஓடத்தை செலவு செய்திருப்பீங்க.
ஒரு அந்நேரம் ஒரு அறுபது அறுபத்தையாயிரம் ரூபா காசாக வச்சுருக்கேன்.
ஆ மண்
இப்போ கொஞ்சம் கூலிகளை விட விட
உங்களோட கூலிகளை விட இப்போ ஆட்களை வச்சு செய்யாதால வந்து பிரச்சனை இல்லை. இப்போ ஆட்களை எல்லாம் வச்சு நாங்கள் வே வேலைக்கு ஒரு ஆளை பிடிச்சி கூலிக்கு அப்படி எல்லாம் செய்கிறேன்னு சொன்னால்
இல்லை கொடுத்தாண்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க நட்டம் தானே.
கூ ம்
அப்போ நாங்களாக செய்யக்க அந்த காசு எங்களுக்கு ஆதாயம் தானே.
ஆ ஆதாயம்தான்.
அப்போ அதை வச்சு நாங்கள் மண்ணெண்ணெய் பொடி கொத்தோலை இதை வேண்டி இயந்திரத்துக்கு போதிய அளவு எண்ணெய் விட்டு இயக்கலாம் தான் நாங்கள் நாங்களே பாடுபட்டு நாங்களே இதை என்ன சொல்கிறோம்
ம் ம் செய்தது செய்கிறதால எங்களுக்கு லாபம்.
லாபம்
ம் இப்போ நாங்கள்லாம் கூலி கொடுத்து நாங்கள் செய்கிற செய்கிறோன்னு சொன்னால் கடு நட்டமாக தான் இருக்கும்.
நட்டம். அப்படி என்னென்னா இங்கே இந்த குரங்கு வாய்க்கினவங்களுக்கு வலு பெரிய துன்பத்தை கொடுக்குதுன்னு தான் சொல்லுவேன்.
உண்மையில தான். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த வேர்வை சிந்தி இரவு பகலன்னு பார்க்காம இந்த வெயிலுக்கு அப்படி எல்லாம் இருந்து இதெல்லாம் செய்து இந்த இப்படியெல்லாம் இந்த தர்பூசணி தோட்டங்கள்லாம் வச்சு இப்படியெல்லாம் இதண்டேக்கல இதை வந்து இந்த குரங்குகள் வந்து அந்த பழங்களை எல்லாம் அந்த காய்ச்சி அந்த பருவத்தில் வந்து பிடுங்கி கொண்டு போய் சாப்பிடக்கல, அதை வந்து சாப்பிடக்கல இப்படி இருக்கும்.
எவ்வளோ கவலை வேதனையாக இருக்கும் ஒரு விவசாயிக்கு தெரியும். அது இந்த வேதனை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு விவசாயிக்கு வந்து தெரியும். என்னென்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யல, அதை வந்து குரங்கு வந்து சாப்பிட்டு புடியும் கொண்டு போச்சுன்னு சொன்னால் இப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தர்பூசணி தான் இந்தியாலையும் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் ஃபுல்லாக இது கச்சான் இருக்குது. அங்கால பின்னுக்கு தர்பூசணி இருக்குது. இந்தியாவில் பைத்து எல்லாம் வச்சு பைத்து எல்லாம் வந்து குரங்கு வந்து சாப்பிட்டு போட்டுது. அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. உங்கால ஆடு நிற்கிது வேலிக்கு அங்கால. எல்லாம் செலவு தான், சும்மா தோட்டம்னு சொல்கிறது எல்லாம் கஷ்டப்படணும், கடுமையாக கஷ்டப்படணும். இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால தர்பூசணி பழம் இருக்குது. எல்லாம் கொடியெல்லாம் காஞ்சி போச்சு. அறுவடை செய்யக்கூடிய அந்த பருவம் வந்து வந்ததால் இப்போ இதற்கெல்லாம் இனி வந்து தண்ணி விடையலாது. என்னன்னா தண்ணி விட்டால் இப்போ பழம் வந்து பழுதாக போடும். அதால் தண்ணி ஒன்றும் விடையலை. அதால் இந்த கொடியெல்லாம் காஞ்சி போச்சு பார்த்தீங்களோ. வந்து பழம் எல்லாம் இருக்குது, நிறைய பழம் இருக்குது. யாராவது உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இங்கே பாருங்க, இப்படி பழத்தை வந்து குரங்கு இப்படி வந்து சாப்பிட்டுக்கணும்னு சொல்லி பாருங்க. அப்போ இப்படி வந்து இந்த குரங்கு வந்து இப்படி ஏஞ்ச அப்படியே கொடியில வச்சு அப்படியே வந்து சாப்பிட்டு போயிருக்கு பாருங்க. ஒன்றுமே உள்ள இல்லை, எப்படி வடிவாக சாப்பிட்ருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படி சாப்பிட்டா இப்படி எவ்வளோ வேதனையாக இருக்கும். ம் இந்தியாவில் பாருங்க, எல்லாமே இப்படி வந்து எல்லாம் எல்லாம் சாப்பிட்டா எவ்வளோ கவலையாக இருக்கும்னு சொல்லி பாருங்க. இங்கே எல்லாம் வந்து சிறுவான் சிறுவான் குரங்கு வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இங்கே இவ்வளவுமே எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டு போயிருக்கு. இது பாருங்க எப்படி வந்து சாப்பிட்ருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இப்போ அதில் வந்து இருக்கிறோம். வந்து சிறுவான் வந்து எல்லாம் சாப்பிடுது, வந்து உள்ளே வந்து இறங்கி வந்து சாப்பிடுது. இங்கே பாருங்க எவ்வளோத்தை அநியாயம் செய்து வச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே எப்படி வந்து சாப்பிட்ருக்கண்டு. எவ்வளோ சூப்பர் பழம் முதல். இப்படியான பழங்களை வந்து இந்த குரங்குகள் எல்லாம் வந்து இப்படி சாப்பிட்டா எவ்வளோ வேதனையாக இருக்குமே பாருங்க. யாருக்காவது பழம் வந்து தர்பூசணி பழம் வந்து தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. உண்மையிலே வேணுமென்னு சொன்னால் அவர்கிட்ட நம்பரை வந்து நான் போட்டு விட்றேன். நீங்கள் யாருக்காவது உங்களுக்கு பழம் தேவைன்னு சொன்னால் தொடர்பு வந்து நீங்கள் மொத்தமாக வந்து வாங்கி கொண்டு போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த எல்லாம் வலையெல்லாம் கட்டியிருக்கு. மீன் பிடிக்க தான் எல்லாரும் வலை கட்டுறது. இந்த குரங்குக்கு வலை கட்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா சுற்றியே வலை தான் போட்டிருக்கு. வலை போட்டு கூட இந்த குரங்கு வந்து இறங்கி உள்ளே வந்து தர்பூசணி பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு போகுது. அப்போ எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ வேதனையாக இருக்கும். அங்கால எல்லாமே இருக்குது. அங்கே தர்பூசணி பழத்தை கொண்டு போய் அங்கே எல்லாம் வச்சு சாப்பிட்ருக்கு அங்கால. உண்மையிலே இதுதான் தோட்டம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு மண்ணெண்ணெயை செலவழிச்சு காசை செலவழிச்சு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு செய்ய குரங்கு வந்து இப்படி சாப்பிட்டா அவ்வளோ வேதனையாக இருக்குமே என்ன? ம் யாருக்காவது வேணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. அவர்கிட்ட நம்பரை நான் போட்டு விட்றேன். யாருக்காவது பழம் வந்து வேணுமா இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்டு அவரோட நேரடியாக கதைச்சு உங்களுக்கு தேவையான பழத்தை வந்து வேண்டிக் கொள்ள முடியும். நல்ல பலன், நல்ல இனிப்பான பழம்.